வணக்கம் நேயர்களே, film voice பிடிச்சுமையாக உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு சினிமா பற்றிய ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயங்கிறத இப்போ நம்ம பார்த்துறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 2 மாதங்கள் வந்து படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்த படங்கள் எதுவுமே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையலை. ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ், ஒஸ்டான படங்கள் நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு பட சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் படம் வந்த படங்கள் எல்லாமே நல்ல படமா, நல்ல ஒரு கண்டென்ட் உள்ள படமானு கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். கிட்டத்தட்ட சில வருஷங்களை வந்து நீங்கள் கொரோனாக்கு கழிச்சு பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கு ஒரு 2-3 வருஷம் முன்னாடி பார்த்தாலுமே நல்ல சிறந்த கண்டென்ட் கொண்ட படங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. 1-2 படங்கள் தான் வருது. அப்படியே வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன பட்ஜெட் படங்கள் வருது, அதுவுமே வந்து வருஷத்துக்கு ஒரு 3-4 தான் வந்து கிளிக் ஆகுது. நிறைய படங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பே படலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வந்து போன வருஷம் குட் நைட்டு, தாதா இந்த மாதிரி படங்கள் வந்து சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து நல்லா ஓரளவுக்கு பிக்கப் ஆச்சு. அப்புறம் போர் தொழில் இந்த மாதிரி படங்கள் ஓரளவுக்கு கிளிக் ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்த படங்கள் சின்ன படங்கள் 1-2 படங்கள் கிளிக் ஆனாலும் பெரிய பட்ஜெட் படங்கள் பெருசாக வந்து கிளிக் ஆகவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பெரிய பட்ஜெட்டில் இன்னும் வரக்கூடிய படங்கள்லாம் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்து வர்றதுக்காக நிறைய பிளானிங் இருக்குது. அதனால வந்து ஏப்ரலுக்கு மேலே தான் நிறைய பட்ஜெட் படங்கள் வருது. இப்போ என்னன்னா இங்கே வந்து கண்டென்ட்டுக்கும் ஸ்க்ரீன் பிளே பண்ணுறதுக்கும் கதைக்கான பஞ்சம் வந்து எக்கச்சக்கமாக உருவாகி இருக்க மாதிரி இருக்குது. ஒரு சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே கதையும் திரைக்கதையும் அதுக்கான ஹீரோவை வந்து சாய்ஸ் பண்ணுறது விட்டுறதுக்கு கதைக்காக தான் வந்து கதையும் திரைக்கதையும் வந்து சாய்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து இயக்குநர்கள் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இது இயக்குநர்கள் மேலே தவறு சொல்கிறதா இல்லாட்டா வந்து நடிகர்கள் மேலே தவறு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில போய்கிட்டே இருக்கு. இப்போ ஏன் இதை பற்றி பேசுகிறோம்னா, இப்போ வந்து மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 மாசமாக வந்து மிகப்பெரியான இப்போ பிளாக்பஸ்டர் படங்கள் வந்து சின்ன படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து வசூலாகிட்டு இருக்கு. இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் ஒரு 3 படம் வந்து மிகப்பெரிய அளவு வந்து வசூலாயிருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலு, ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம மம்முக்கா நடித்த பிரம்மயோகம், அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சமீபத்தில் இருந்த மஞ்சுமல் பாய்ஸ். இந்த 3 பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஹிட்டு, மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கண்டென்ட் கொடுத்த ஒரு படத்தில். அதுவும் ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த லவ் படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்கள் எல்லாம் புது முகங்களாக இருக்காங்க, நியூ ஃபேஸாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து கதையும் சரி அதனுடைய வசனம் சரி பார்த்தீங்கன்னா கதையும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வேறு ஒரு இடத்துல வந்து அந்த கதையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அடுத்து பிரம்மயோகம் படம் பார்த்தீங்கன்னா வந்து மம்முக்கா நடிப்பில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சாக ஒரு படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்லாஷர் த்ரில்லர்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் அது வந்து நேச்சர் சூப்பர் அந்த ஹாரர் தர ஒரு படமாக வந்து இந்த படமும் இருக்கிறது. ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவாக கதை இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு படம் வந்து அது கிட்டத்தட்ட பார்க்கும்போது குணாவோட சீக்வல்ஸ் வந்து சொல்ல முடியாது, பட் அந்தந்த காட்சி அமைப்புகள் அந்த இடங்கள் லொக்கேஷன் இருந்தாலும் கதைகள் வேறு. அப்படி இருக்கிறனால வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக வந்து பேசப்பட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லையும் இந்த படம் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமான காட்சி அமைப்புகள் உருவாக்கி இப்போ நிறைய ஊரில் வந்து இதுவரைக்கும் மலையாளப்படாத வராத ஒரு ஊர்களை கூட அந்த படம் வந்து ஓடுறதா வந்து நிறைய தகவல் இருக்குது. அப்போ பார்த்துங்க அது எப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இது சமீபத்தில் வந்த எந்த படங்களும் மிகப்பெரிய அளவு வசூலாகல, வந்து மிகப்பெரிய அளவு வந்து தோல்வி படம் அமைஞ்சிருச்சு. இப்போ சென்னை மாதிரி சிட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பெரிய பெரிய நடிகரோட ஹிட்டான பிளாக் பஸ்டர் படங்களை வந்து இப்போ திருப்பி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன் வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கதை பஞ்சமும் வந்து உருவாகுச்சு அப்படின்னு கேட்டால் வந்து இவங்க வந்து சினிமாவை சினிமான்னு பார்க்காம ரொம்ப வியாபார தளத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ வியாபாரமாகிறதுக்கு இங்கே என்ன தேவை, கமர்ஷியல் மசாலாங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க அடுத்தடுத்து வந்து ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் பாகுபலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், இந்த ரெண்டு படம் தான் வந்து மிகப்பெரிய வசூலை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொடுத்தனால வந்து இவங்க அந்த சாயலில் போய் உருவாக்கி என்ன பண்ணிட்டாங்க. குறிப்பிட்டு பாகுபலி சொல்றதை விட கேஜிஎஃப் தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா வந்து ரத்தம் தெறிக்கிற மாதிரி காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள், இந்த மாதிரி நிறைய வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த படங்கள் வந்து கொடுத்தனால வந்து வசூலும் ரொம்ப தூக்கிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட படங்கள்ல நல்லா சக்ஸஸ் ஆனதுனால வந்து இதே கண்டென்ட்ல நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சு. இதனால வந்து ஆக்ஷன் பேசஸ்லேயே நிறைய படங்கள் வருது. ஆனால் எல்லா படமும் ஜெயிக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவுக்கு கதைக்கு பஞ்சமாக இருக்குது, ஸ்க்ரீன் பிளே அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து கதையை வந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கிறது நடிக்கிறதும் கிடையாது, இன்னொரு பக்கம் நல்ல கதையை அழகாக ஸ்க்ரீன் பிளே பண்ணுறதும் கிடையாது. ஒரு பக்கம் என்னன்னா வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இங்கே வந்து இயக்குநர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. நல்ல கதைகள் பண்ணுற ஒரு சில இயக்குநர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப பொறுமையாக வந்து பண்ணுறதுனால அதற்கான வந்து நம்மளுக்கு நேரங்கள் ஒன்றும் சரியாக அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலையில சொல்லலாம். ஒரு சில நடிகர்லாம் வந்து ரொம்ப ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுன்னு சொல்லி என்னென்னமோ ஒரு சில விஷயங்களை தமிழ் சினிமாவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் சினிமாவை எங்கே கொண்டு போய் வைக்கணும்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வந்து சமீபத்தில் ஒரு பெரிய நடிகர் வந்து அரசியலுக்கு வேற போகிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து அவர் நடிக்கிற படங்கள் நம்ம வருமா வராதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி கேள்வி. ஏன்னா ஒரு நல்ல ஒரு வசூல் கொடுக்குற ஒரு கமர்ஷியல் ஆக்டர். அதனால வந்து இன்னும் அவரோட படங்கள் வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குமா, அவரோட ரசிகர்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குமாங்கிற ஒரு விஷயமும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் சினிமா ஏன் வந்து இப்படி கதைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பஞ்சமாயிருச்சு, கதைக்கு வந்து மனிதர்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. கதைகள் ஏன், அதாவது இன்னும் சொல்ல போனால் வந்து மலையாள சினிமாவில் ஒரு சின்ன கதையை அதை அவ்வளோ நீட்டாக வந்து ஸ்க்ரீன் பிளே ப்ரெசென்ட் பண்ணி அழகான ஒரு கதையை வந்து அப்படியே மைய நீரோட்டமாக கொண்டு வந்து நம்மளை ரசிக்க வச்சுறாங்க. ஒரு சில நேரத்தில் நம்மளை வந்து பரபரக்க வச்சுறாங்க, ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து ஆச்சரியப்படுத்த வச்சுறாங்க, ஒரு சில படங்களை நம்மளை வந்து ரொம்ப நகைச்சுவை வந்து ரொம்ப நம்மளை நனைய வச்சுறாங்க. இப்படி பலவிதமான ஆச்சரியங்களையும் நம்மளை வந்து உள்ள கடத்திக்கிட்டு இருக்க ஒரு சினிமா உலகம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமா. இந்த மலையாள சினிமாவை அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது.
என்னையும் சரி நிறைய பேர் அப்படி வந்து நம்மளை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கே, அப்போ நம்ம தமிழ் சினிமா அப்படி உருவாக மாட்டேங்குதுங்கிற ஒரு சின்ன மன வேதனை தான் நம்ம இதை பற்றி சொல்கிறோம். அவங்க பண்ணுறாங்க, நம்ம பண்ண முடியலையே. இன்னும் நிறைய படங்கள் நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் வரணும். இன்னும் தமிழ் சினிமா மிகப்பெரிய அளவுக்கு வரணும். ஏன்னா வந்து இருக்கிற சினிமா எல்லாத்துக்குமே வந்து ஆதி மூலம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் சினிமா தான் வந்து ஒரு பக்கம் பாலிவுட் இருந்துச்சு. சவுத் படங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து இங்கே சென்னையில் தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு டெம்ப்ளேட் கொடுத்த இடங்கள் வந்து இங்கேருந்து தான் நிறைய இடங்களுக்கு எல்லா விஷயமும் போனது. அப்படிப்பட்ட ஒரு சினிமா களங்கள் வந்து தமிழ் சினிமா உருவாக்குன இடத்துல வந்து இப்போ வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் கேள்வியும் இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் வந்து டைம் இருக்குது. நல்ல கதைகளை வந்து இயக்குநர்கள் தேர்ந்தெடுக்கணும், அதுக்கான டைம் எடுக்கணும், அதுக்கான கதை உரையாடல் வைக்கணும், அதற்கான ஆட்களை வந்து நல்ல உதவி இயக்குநர்கள் சேர்ந்து அதற்கான வந்து மெனக்கடல் வைக்கணும். ஏன்னா வந்து முன்னாடிலாம் வந்து கதை உரையாடலுங்கிறதுக்குமே கதை இலக்காக்குமே தனி ஒரு டீமை போட்டு ஒதுக்கி அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கா இல்லையாங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இயக்குநர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதை சொல்லாடலுங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் ஒரு சரியாக கிளியராக வந்து அந்த அளவுக்கு அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய புத்தகங்கள் நாலேஜ் நிறைய வந்து இல்லை, இலக்கிய சம்பந்தமான எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சில இயக்குநர்கள் தான் இலக்கிய சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப வந்து புத்தகம் உள்ளதை நல்லா படித்து அதை வந்து திரைக்கதை எடுக்கிறாங்க. வெற்றிமாறன் மாதிரி ஒரு சில இயக்குநர்கள். அப்படிப்பட்ட இயக்குநர்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆனந்தமோ ஒரு வந்து ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா இயக்குநர்களும் அப்படி ஆகுங்களான்னு தெரியாது. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் தான் வந்து நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். சரி, நம்ம வரக்கூடிய காலம் வந்து இன்னும் நல்லா பெட்டராக பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பலாம். சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகள் சந்திப்போம் நேயர்களே.